இயேசு அனைவரையும் நேசிக்கிறார். இயேசு அனைவரையும் நேசிக்கிறார். விபிஎஸ்ஸில் கலந்து கொள்ளும் சிறு பிள்ளைகளே, விபிஎஸ்ஸில் கலந்து கொள்ளும் சிறு பிள்ளைகளே, இயேசு அனைவரையும் நேசிக்கிறார்.
ம்.
Praise the Lord friends, Jesus loves all online V B S two thousand twenty ஃபோருக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை அன்போட வரவேற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டென் டேஸ் விபிஎஸ்ல கலந்துக்கிறீங்க, கிஃப்ட் கிடைக்கணும் இல்லையா? அதுக்கு நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணால் கிஃப்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கேட்கலாமா?
Praise Lord childrens, Jesus loves all online V B S two thousand twenty ஃபோருக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் சில்ட்ரன்ஸ். நீங்கள் தொடர்ந்து விபிஎஸ்ல பங்கு பெறுறீங்க, ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாங்க. இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது, விபிஎஸ்ல கலந்து கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா அஞ்சு கேள்விக்கு, கதையின் இறுதியில் கேட்கப்படுற அஞ்சு கேள்விக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லி அனுப்பணும். அதுக்கப்புறம் கிராஃப்ட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். அதுக்கப்புறம் மெமரி வர்ஸ் எழுதியும் அனுப்பணும். அதுக்கப்புறம் அழகாக மெமரி பண்ணி ஆடியோ அனுப்பணும். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு இதெல்லாம் நீங்கள் பண்ணும் பொழுது ஆன்ட்டி என்ன பண்ணுவோம், ஏசப்பா உங்களுக்கு ஒரு சூப்பரான கிஃப்டை உங்களுக்கு வீடு தேடி கிடைக்கும்படி செய்வாங்க. சரிங்களா? சரி, இனி ஒரு நாட்கள் வருகிற விபிஎஸ்லையும் கலந்து கொள்ளுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆன்ட்டி கூட சேர்ந்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணலாம். ஓகே, வாங்க நம்ம ஜெபிப்போம்.
Praise the Lord children. Jesus loves all online விபிஎஸ்க்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் இந்த விபிஎஸ்ல கலந்து கொள்கிறது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷமா இருக்கு. ஆண்டவர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் தொடர்ந்து இந்த பத்து நாட்களும் இந்த விபிஎஸ்ல கலந்து கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இப்பொழுது நம்ம ஸ்டார்டிங் ப்ரேயர் பண்ண போகிறோம். ஆன்ட்டி ஜெபிக்கும் பொழுது நீங்கள் ஆன்ட்டியோட சேர்ந்து நீங்கள் இருக்கிற இடத்துல முழங்கால் படியிட்டு கைகளை கூப்பி கண்களை மூடி ஜெபிக்கணும். இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? சிறு பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கிற அன்பின் தகப்பனே, அப்பா, அருமையான இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த ஆன்லைன்ல நடைபெற்று கொண்டிருக்கிறதான இந்த விபிஎஸ்க்காக உங்களுடைய பாத தண்டையில் வந்து நிற்கிறோம் தகப்பனே. இதில் கலந்து கொள்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க. இன்னுமா அதிகமான பிள்ளைகள் இதில் கலந்து கொண்டு உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல கிருபையை அளிக்கும்படியாக கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் தகப்பனே. இதோ பிள்ளைகள் சுவாமி இந்த ஆன்லைன் விபிஎஸ்லே கலந்து கொண்டு அவர்கள் கற்றுக்கொள்ளுகிற அப்பா கதைகள், மனப்பாட வசனங்கள், பாடல்கள் எல்லாம் அவர்களுடைய மனதிலே அப்பா பதியும்படியான கிருபை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. அவைகள் எல்லாம் பிற்காலத்திலே அப்பா அவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கவும் அப்பா உமக்கு சாட்சிகளாக இந்த பிள்ளைகள் பிற்காலத்திலே திகழவும் என் தேவன் தாமே நீங்க கிருபை பாராட்டுங்க. இந்த பிள்ளைகள் மூலமாக அவங்க குடும்பத்திலே இருக்கிற அனைவரும் விசேஷமாக பெற்றோர்களும் ரட்சிக்கப்பட நீர் கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சிறு பிள்ளைகளை அதிகமாய் நேசிக்கிற தகப்பன் தாமே இதுல கலந்து கொள்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் வேண்டிய நல்ல பாதுகாப்பையும் ஆசீர்வாதங்களையும் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்லைன் விபிஎஸ் கூட இன்னுமாய் சிறப்பாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க நீங்க கிருபை பாராட்டுங்க. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். அன்பின் ஆண்டவராகிய இயேசுவின் இன்ப நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
Praise the Lord. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மையுள்ளவரே. வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மையுள்ளவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்று வாக்கெனக்கு அளித்தவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்று வாக்கெனக்கு அளித்தவரே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. வருடங்கள் காலங்களாய் என்னை வழுவாமல் காத்தீரையா. வருடங்கள் காலங்களாய் என்னை வழுவாமல் காத்தீரையா. உம் வலக்கரத்தில் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். உம் வலக்கரத்தில் நீர் என்னை தாங்கினீர், உம் சிறகாலே மூடி காத்திட்டீர். நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. நன்றி இயேசுவே, என்னாலும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டோரி பார்க்கலாமா?
உண்மையுள்ள ஊழியக்காரன். ஏசப்பா சொன்ன உவமை கதையை தான் ஆன்ட்டி உங்களுக்கு இந்த நாளில் கதையாக சொல்ல போகிறேன் சில்ட்ரன்ஸ். லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் பதினொன்னுலேருந்து இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் எழுதப்பட்ட சம்பவத்தை ஆன்ட்டி உங்களுக்கு கதையா சொல்றேன் சில்ட்ரன்ஸ். ஏசப்பா தம்முடைய சீஷர்களிடத்திலையும் ஜனங்களிடத்திலையும் நிறைய ஓமை கதைகளை சொல்லுவாரு. எதுக்காக ஏசப்பா ஓமை கதைகளை சொன்னாரு அப்படின்னா, சில காரியங்களை, பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை ஜனங்களுக்கு புரியணும், எளிதா புரியணும் அப்படின்றதுக்காக ஓமை கதைகளாக சொல்லுவாரு. இப்ப கூட ஆன்ட்டி உங்களுக்கு சண்டே கிளாஸ்ல என்ன பண்றேன், கதையை பிக்சர் மாதிரி போட்டு காட்டுறேன் இல்லையா? எதுக்காக? அப்பதான் சிறு பிள்ளைகளாகிய உங்களுக்கு புரியும் அப்படின்றதுக்காக தானே ஆன்ட்டி பிக்சர் மாதிரி காட்டுறேன். அதே மாதிரி தான் ஏசப்பாவும் தம்முடைய சீஷர்களுக்கு ஜனங்களுக்கு நல்லா புரியணும் அப்படின்றதுக்காக ஓமை கதைகளாக சொல்லுவாரு. இப்படிதான் ஏசப்பா சொன்ன ஓமை கதையை இப்ப ஆன்ட்டி உங்களுக்கு சொல்ல போறேன் சில்ட்ரன்ஸ். ஏசப்பா சொன்னாங்க, இத மாதிரி ஒரு ராஜா இருந்தாராம். ஒரு ஒரு நாட்டுல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா வேற ஒரு தேசத்துக்கு போயிட்டு ராஜ்யத்தை கைப்பற்ற போக போறேன், அதுக்கு முன்னாடி என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, இந்த பணத்தை நம்ம வச்சிட்டு இருக்கிறதுக்கு முன்னா வ- வச்சிட்டு இருக்கோம், இந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், இதை வந்து நம்ம ஊர்ல இருக்கிற பத்து பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊர்ல ஒரு பத்து பேரை கூப்பிடுறாரு. அந்த பத்து பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன கொடுக்குறாரு அப்படின்னா பத்து ராத்தல் திராவியங்கள். அதாவது இந்த பத்து ராத்தல் அப்படின்னு பைபிள்ல எழுதியிருக்கு. சில காரியங்கள் உங்களுக்கு பைபிள்ல புரியல அப்படின்னா கூகுளில், ஃபோனில் கூகுளில் போட்டிங்கன்னா ஆம்பிளிஃபை பைபிள் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த வசனத்துக்காக ஈஸியான விளக்கங்கள்லாம் வரும். அதிலிருந்து பார்த்து தான் ஆன்ட்டி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பத்து ராத்தல் திராவியம் அப்படின்றதுக்கு இந்த ஆம்பிளிஃபை பைபிளில் என்ன போட்டிருந்தது அப்படின்னா பத்து பை நிறைய பணம், பத்து தங்க காசு பொற்காசு அப்படின்னு நம்ம குறிச்சிக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தது. ஓகேவா சில்ட்ரன்ஸ்? இப்போ நான் உங்களுக்கு பத்து ராத்தல் திராவியம் அந்த இடத்துல நான் உங்களுக்கு பத்து பை நிறைய பணம் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரிங்களா சில்ட்ரன்ஸ்? அந்த ராஜா என்ன பண்ணாரு, பத்து பேரை கூப்பிட்டு பத்து பை நிறைய இந்த த தங்க காசை கொடுக்குறாரு. கொடுத்து ஒவ்வொருத்தனையாக கூப்பிட்டு கொடுக்குறாரு. இந்தாப்பா, இந்த பை நிறைய பணம் இருக்குது, தங்க காசு இருக்குது, நீ வச்சுக்கோ, இதை வச்சு வியாபாரம் பண்ணு, வியாபாரம் பண்ணி பல மடங்கு பெருக செய்யி, நான் போயிட்டு வேற தேசத்துல ராஜ்யத்தை பிடிக்க போயிட்டு இருக்கேன், நீங்க இந்த பணத்தை வியாபாரம் பண்ணி பெருக செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து பேர்கிட்டையும் கொடுக்குறாரு.
ராஜா போன இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ராஜாவை அந்த தேச ஜனங்கள் சேர்த்துக்கவே இல்லை. நீலாம் வந்து எனக்கு மேல ராஜாவா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்தானாதிபதியை அனுப்புறாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு, விட்டாரா? அவங்க கிட்ட ஃபைட் பண்ணி அந்த ராஜ்யத்தை வாங்கிட்டு வர போறாரு. அதுக்குள்ள என்ன ஆகுது, இந்த பத்து பேரும் என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தரும் பிஸ்னஸ் பண்ணி வியாபாரம் பண்ணி அந்த காசை என்ன பண்றாங்க, பல மடங்கு பெருக செய்றாங்க. ஒரு வழியா ராஜா அந்த ராஜ்யத்தை கைப்பற்றி கொண்டு திரும்பி வராரு. அவர் திரும்பி வரும்பொழுது அவருக்கு இதை மாதிரி நான் வந்து பணம் கொடுத்தனே, எல்லாருக்கும் பை நிறைய பணம் கொடுத்தேன் இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்க, அதை வந்து வியாபாரம் பண்ணி நல்லா பெருக செஞ்சிருப்பாங்க. சரி நம்ம அவங்கள கூப்பிடுவோம், கூப்பிட்டு எவ்வளோ வியாபாரம் பண்ணாங்க, எவ்வளோ லாபம் கிடைச்சிது, நம்ம அவங்கள கேட்போம், அவங்களெல்லாம் வர வைங்க, அந்த பத்து பேரையும் வர வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா சொல்றாரு. உடனே அந்த பத்து பேரும் வந்து நிற்கிறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, ஃபர்ஸ்ட் ஒருத்தனை கூப்பிடுறாரு ஃபர்ஸ்ட் ஒருத்தனை கூப்பிடுறாரு, என்னப்பா நீ என்ன பண்ண, நான் கொடுத்த அந்த பத்து ராத்தல் திராவியத்தை நீ என்ன பண்ண, அதாவது ஒவ்வொருத்தர்கிட்டையும் கொடுத்தாங்க இல்லையா பணத்தை, நான் கொடுத்த அந்த வெறி தங்க காசை என்னப்பா பண்ண அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, இந்தாங்க இந்தாங்க ஆண்டவரே, நீங்க கொடுத்தத நான் பத்து ராத்தல், நீங்க கொடுத்தது ஒரு மடங்கு, ஆனா நான் பத்து மடங்கு ஆதாயப்படுத்திட்டேன், நீங்க கொடுத்தத பத்து மடங்கு நான் ஆதாயப்படுத்திட்டேன், நான் நல்லா பிஸ்னஸ் பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே எஜமானுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, அந்த ராஜாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சொல்றாரு, நல்லது உத்தம ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்துல உண்மையுள்ளவனா இருந்தபடியினால் உன்னை பத்து பட்டணத்துக்கு அதிகாரியா வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? பத்து பட்டணத்துக்கு உன்னை அதிகாரியா வைக்கிறேன். பத்து பட்டணம், பட்டணம்னா சிட்டி, இப்ப சென்னை சிட்டி இருக்கு இல்லையா, அத மாதிரி பத்து சிட்டிக்கு நான் உன்னை அதிகாரியா வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ரெண்டாவது ஒருத்தனை கூப்பிடுறாங்க. ரெண்டாவது ஒருத்தனை கூப்பிட்டு, நீ என்னப்பா அது என்னப்பா பண்ண அப்படின்னு சொல்லி எஜமான் கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, நீங்க கொடுத்தத நான் அஞ்சு மடங்கு லாபம் சம்பாதிச்சிருக்கேன், அஞ்சு மடங்கு ஆதாயம் பண்ணிருக்கேன் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே பரவாயில்லையே, நான் கொடுத்ததை நீ அஞ்சு மடங்கு ஆதாயம் பண்ணிருக்கியா, okay okay, good good, very good, நல்லது, நான் உன்னை உண்மை உத்தமுள்ள ஊழியக்காரனே, நான் உன்னை அஞ்சு பட்டணத்துக்கு உன்னை அதிகாரியா வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எத்தனை பட்டணத்துக்கு? அஞ்சு பட்டணத்துக்கு நான் உன்னை அதிகாரியா வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. தேர்ட் பர்சனை கூப்பிடுறாரு, மூணாவது ஆளை கூப்பிடுறாரு. நீ என்னப்பா பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அவன் சொல்றான், நான் ஒரு துணியில சுத்தி வச்சுட்டேன், ஏன்னா நீங்க வைக்காதத எடுக்கிறவரு, விதைக்காதத அறுக்கிறவரு, நீங்க கடின இருதயம் உள்ள மனுஷனாச்சே, எனக்கு உங்களை பத்தி தெரியாது, அதனால நான் உங்களுக்கு பயந்துருந்தேன், உங்க காசு எனக்கு எதுக்கு, இந்தாங்க உங்க காசு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கொடுத்துட்டான். அப்ப அவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. நான் கொடுத்தத அப்படியா எனக்கு அப்படியே எனக்கு திரும்ப கொடுக்கறதுக்கா நான் உனக்கு கொடுத்தேன்? நீ இந்த பணத்தை உனக்கு பிஸ்னஸ் பண்ண தெரியலனா ஏதோ ஒரு பேங்க்ல போட்டு வச்சிருந்தா கூட உனக்கு வட்டி கிடைச்சிருக்கும்ல. அதாவது அந்த காலத்துல பேங்க்லாம் இல்ல, அதாவது காசு கடை. இந்த காசு கடையில போய் கொடுத்துருந்தா கூட உனக்கு எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்துருப்பாங்கல்ல. ஆனா நீ அந்த பணத்தை என்ன பண்ணிருக்க, துணியில சுத்தி வச்சிட்டியா? ஏன்பா அதுவும் என்ன நீ வைக்காதத எடுக்கிறவன், விதைக்காதத அறுக்கிறவன், கடின இருதயம் உள்ளன்னு என்னை பார்த்து சொல்ற. நீ என்ன என்ன வா உன் வாயில என்ன திட்டினியோ அதே நீ சொன்ன மாதிரியே உனக்கு நடக்கும், நான் கடின இருதயம் உள்ளவனாவே உனக்கு நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அவன் கையில இருந்த காசை புடுங்கி பத்து பணம் பத்து மடங்கு பெருக செஞ்சார்ல. அவன் ராஜா கொடுத்த பணத்தை பத்து மடங்கு பெருக செஞ்சாங்கல்ல, அவங்க கையில கொடுத்துட்டாங்க. இந்தா இந்த பணத்தை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கூட இருக்கவங்களாம் சொல்றாங்க, அவங்க கிட்ட தான் பணம் ஆல்ரெடி பத்து மடங்கு வச்சிருக்காங்க, நீங்க மீண்டுமா இல்லாதவங்க கிட்ட இருந்து வாங்கி பத்து மடங்கு பெருக செஞ்சாங்க, அவங்க கிட்ட கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்கும்போது இந்த ராஜா சொல்லுவாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, உள்ளவன் எவனோ கொடுக்கப்படும், இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். சொல்லுங்க பார்க்கலாம். உள்ளவன் எவனோ கொடுக்கப்படும், இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும், உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது பாத்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ், நமக்குள்ள ஏசப்பா நிறைய தாளந்துகளை கொடுத்துருப்பாரு. நீங்க பிறக்கும் போது எப்படி பிறந்தீங்க? நம்ம வந்து சின்ன பாப்பாவா ஹாஸ்பிட்டல்ல பிறந்தோம் அம்மா கிட்ட அப்படின்னு நினைக்கிறீங்க. சில்ட்ரன்ஸ், நீங்க பிறக்கும் பொழுதே ஏசப்பா உங்களுக்குள்ள நிறைய தாளந்துகளை கொடுத்துருவாரு. என்ன தாளந்து? வரைகிற தாளந்து, பாட்டு பாடுற தாளந்து, அப்புறம் வந்து நல்லா வந்து டான்ஸ் ஆடுற தாளந்து, அப்புறம் வந்து நல்லா மியூசிக் போடுற தாளந்து அப்படின்னு உங்களுக்கு நிறைய தாளந்துகளை, நல்லா பேசுற தாளந்து, நல்லா பாடுற தாளந்து சொல்லிட்டு நிறைய தாளந்துகள், நிறைய டேலண்ட்ஸை என்ன பண்ணுவாரு, உங்களுக்குள்ள வச்சு ஏசப்பா இந்த பூமியில பிறக்கும் போதே உங்களுக்குள்ள வச்சு அனுப்புவாரு. நீங்க அந்த டேலண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணணும், ஏசப்பாக்காக பல மடங்கு பெருக செய்யணும். சரிங்களா? இப்ப சண்டே கிளாஸ்ல ஆன்டி டிராயிங் பண்ணுங்கன்னு சொல்றேன். நீங்க என்ன பண்றீங்க, அழகா டிராயிங் பண்றீங்க. அப்ப என்ன ஆகுது, அந்த டிராயிங் டேலண்ட்ஸ் வந்து ஏசப்பாக்காக பல மடங்கு பெருகுது. சரிங்களா? உங்களுக்கு பேசுற தாளந்து ஏசப்பா கொடுத்துருக்காரு. சரிங்களா? இப்ப நம்ம எத்தனையோ பேர் ஊமையா இருக்காங்க, எத்தனையோ பேர் கண்ணு தெரியாம இருக்காங்க, எத்தனையோ பேர் கை கால் இல்லாம இருக்காங்க. ஆனா ஏசப்பா நமக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப நமக்கு அவர் கொடுத்தது எல்லாத்தையும் நம்ம ஏசப்பாக்காக என்ன பண்ணணும்? அவருக்கு திரும்ப கொடுக்கணும். நமக்கு பேச்சு திறமை இருக்கு, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டயும் நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பாவை பத்தி சொல்லணும், ஏசப்பாவுடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லணும். அப்ப நம்ம என்ன ஆகும்? நம்ம ஏசப்பா பத்தி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க? ஏசப்பாவை விசுவாசிப்பாங்க. அப்ப நம்ம அந்த ஆத்துமாவை ஆதாயப்படுத்திட்டோம். சரிங்களா? இது மாதிரி நம்ம நிறைய ஆத்துமாக்களை கர்த்தருக்காக ஆதாயப்படுத்தணும். ஏசப்பா ஒரு நாள் பரலோக ராஜ்யத்துல இருந்து நம்ம இந்த பூமிக்கு வருவாங்க. அவருடைய இரண்டாம் வருகை இருக்கு இல்லையா? அப்ப ஏசப்பா வரும்பொழுது நம்மள ஏசப்பா கேட்பாரு, நீங்க எனக்காக என்ன எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்பாரு. நம்ம அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் சொன்னாரு இல்லையா, ஆண்டவனே நான் பத்து மடங்கு ஆதாயப்படுத்தியிருக்கேன், நீங்க எனக்கு கொடுத்தத நான் பத்து மடங்கு ஆதாயப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொன்னது போல நம்ம எல்லாம் சொல்லணும். ஆஹ் ஆண்டவரே நான் இவ்வளோ ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்ப ஏசு என்ன பண்ணுவாங்க? நல்லது, உத்தம ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்த, நான் உன்னை அனைத்தின் மேல அதிகாரியா வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏசப்பா நமக்கு ஆயிரம் வருட அரசாட்சியை நமக்கு கொடுப்பாங்க. ஓகேவா சில்ட்ரன்ஸ்? நம்ம நம்ம கிட்ட இருக்கிற எல்லா தாளந்துகள் எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பாக்காக கொடுக்கணும். இந்த தேர்ட் பர்சன் மாதிரி வெறுங்கையா போய் நிக்க கூடாது. கடின இருதயம் உள்ளவர் சொல்லிட்டு நம்ம ஏசப்பாவை நினைக்க கூடாது. அவர் ரொம்ப அன்பானவர். நம்ம ஏசப்பா எவ்வளவு அன்புள்ளவர்ல சில்ட்ரன்ஸ், அது நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? அப்ப நம்ம ஏசப்பா கொடுத்தது என்ன பண்ணணும்? ஏசப்பாக்கு பல மடங்கு திரும்ப கொடுக்கணும், ஆத்தும ஆதாயம் செய்யணும். சரியா சில்ட்ரன்ஸ்? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதையில கடைசியா ஒன்னே ஒண்ணு ஆன்ட்டி சொல்லிடுறேன். அப்புறம் அந்த ராஜாவை வேணாம் அப்படின்னு அந்த ஜனங்கள்லாம் தள்ளினாங்க இல்லையா, அவங்களெல்லாம் அந்த ராஜா சொன்னாரா, என்ன இவங்க என்னை வேணான்னு அந்த நேரத்துல தள்ளினாங்கல்ல, அவங்களெல்லாம் வெட்டி போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இதே மாதிரிதான் சில்ட்ரன்ஸ் வரும் நாட்கள்ல நடக்கும். இந்த பூமியில ஏசப்பாவை ஏத்துக்கிறவங்களை எல்லாமே அவர் மகிமையா எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. ஏ யாரெல்லாம் ஏசப்பாவை ஏத்துக்கலையோ அவங்களாம் இந்த பூமியிலேயே என்ன ஆவாங்க? அழிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு தான் வேதம் சொல்றது சில்ட்ரன்ஸ். அதனால யாரும் அழிஞ்சு போக கூடாது. ஏன்னா ஏசப்பா எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும், எல்லாரும் ஏசப்பா கிட்ட வரணும் அப்படின்னு தான் அவர் நினைக்கிறார். எல்லாரும் பரலோகத்துல சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ட்டு தான் அவர் நினைக்கிறார். அதனால பூமியில யாரும் அழிஞ்சு போக கூடாது, எல்லாரும் ஏசப்பா கிட்ட பரலோகத்துல சந்தோஷமா அவர்கிட்ட வரணும். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஆத்தும ஆதாயம் செய்யணும் சில்ட்ரன்ஸ். நம்ம கிட்ட இருக்கிற தாளந்துகளை நம்ம பல மடங்கு ஏசப்பாக்காக பெருக செய்யணும். ஓகேவா சில்ட்ரன்ஸ்? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆன்டி உங்களை அஞ்சு கொஸ்டின் கேட்கலாமா சில்ட்ரன்ஸ்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பத்து மடங்கு பெருக செய்த, தன்னிடம் கொடுத்ததை பத்து மடங்கு பெருக செய்தார் இல்லையா, அவருக்கு எஜமான் எத்தனை பட்டணத்தை கொடுத்தார்? இதுதான் question number one. Question number two, மூன்றாவது மனுஷன்கிட்ட இருந்து ராத்தலை வாங்கி எஜமான் யார்கிட்ட கொடுத்தாரு? இதுதான் question number two. Question number three, இந்த கதையில் நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீர்கள்? கதை கேட்டீங்க இல்லையா? இந்த கதையில நீங்க என்ன தெரிந்து கொண்டீங்க? இதுதான் question number three. Question number four, உங்களுக்குள் இருக்கும் தாளந்துகளை நீங்கள் யாருக்காக பயன்படுத்த வேண்டும்? இதுதான் question number four. Question number five, ஏசப்பா வருகையில் நாம் எதை ஆதாயப்படுத்தி அவரிடத்துல கொண்டு போக வேண்டும்? ஏசப்பாவுடைய இரண்டாம் வருகை இருக்கு இல்லையா? நம்ம எதை ஆதாயப்படுத்தி கத்தர்கிட்ட கொண்டு போக வேண்டும்? இதுதான் கொஸ்டின் நம்பர் ஃபைவ். இந்த அஞ்சு கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கதைக்கான பாட்டு பாடி டான்ஸ் ஆடலாமா? ஐந்து தாளந்து, ரெண்டு தாளந்து, ஒரு தாளந்து எனக்கு தந்தீரே. ஐந்து தாளந்து, ரெண்டு தாளந்து, ஒரு தாளந்து எனக்கு தந்தீரே. ஏசப்பா நீர் கொடுத்ததை பல மடங்காய் திரும்ப கொடுத்திடுவேன். ஏசப்பா நீர் கொடுத்ததை பல மடங்காய் திரும்ப கொடுத்திடுவேன். ஐந்து தாளந்து, ரெண்டு தாளந்து, ஒரு தாளந்து எனக்கு தந்தீரே. ஐந்து தாளந்து, ரெண்டு தாளந்து, ஒரு தாளந்து எனக்கு தந்தீரே. ஏசப்பா நீ கொடுத்ததை பல மடங்காய் திரும்ப கொடுத்திடுவேன். ஏசப்பா நீ கொடுத்ததை பல மடங்காய் திரும்ப கொடுத்திடுவேன். Thank you friends. Friends, இப்போ நம்ம மெமரி கிளாஸ் கேட்கலாமா?
பிள்ளைகளே, இப்போ நம்ம எல்லாரும் மனப்பாட வசனம் கற்றுக்க போகிறோம். இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் கற்றுக்க போகிறோம். ஆன்ட்டி சொல்கிற மாதிரி நீங்களும் சொல்லுங்கள் என்னோடு சேர்ந்து, சரியா? இப்போ சொல்லலாமா? உள்ளவன் எவனுக்கும் கொடுக்கப்படும், இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். இப்போ இங்கிலீஷ்ல சொல்லலாமா? To everyone who has will be given, and from him who does not have, even what he has will be taken away from him. Luke chapter nineteen verse twenty-six.
Friends, இப்போ நம்ம கிராஃப்ட் பண்ணலாமா?
சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம உண்மையுள்ள ஊழியக்காரன் என்ற தலைப்பில் கதையை பார்த்தோம் இல்லையா? இந்த கதைக்கு ஒரு ஈஸியான கிராஃப்ட் ஒன்று பண்ண போகிறோம். வாங்க சில்ட்ரன்ஸ், நம்ம அழகாக மெமரி வர்ஸ் எழுதி கிராஃப்ட் பண்ணுவோம்.
Praise Lord childrens. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பர் ஒன்று கட் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு பானை மாதிரி, ஒரு புதையல் இருக்கிறது போல் ஒரு பானை மாதிரி நீங்கள் கலர் ஷீட்டில் எந்த கலராவது இருக்கட்டும், ஓகேங்களா, அந்த கலர் ஷீட்டை வந்து ஒட்டிக்கோங்க. அப்புறம் வசனம் எழுதிக்கோங்க. உள்ளவன் எவனோ கொடுக்கப்படும், இல்லாதவனிடத்தில் உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்னு அழகாக வசனம் எழுதிக்கோங்க. ரொம்ப ஈஸியான கிராஃப்ட் தான். பண்ணி ஆன்ட்டிக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சில்ட்ரன்ஸ்.
இப்போ நம்ம ஆன்ட்டி கூட சேர்ந்து இந்தியன் பிரேயர் பண்ணலாமா?
பிள்ளைகளே, இப்போ நம்ம ஒரு ஜெப குறிப்புக்காக ஜெபிக்க போறோம். ஆன்ட்டி ஜெபிக்கும் பொழுது நீங்களும் ஆன்ட்டியோட முழங்கால் படியிட்டு இந்த ஜெப குறிப்புக்காக நீங்க ஜெபிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, அப்பா அருமையான இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இப்பொழுது கூட ஏதோ இன்றைய நாளே எங்களுக்காக கொடுக்க ஜெபிக்கும்படியாக நீர் கொடுத்த இந்த ஜெப குறிப்புக்காக உம்மிடத்திலே வருகிறோம் தகப்பனே. அப்பா, இதோ எங்க தேசத்திலும் பிற தேசங்களிலும் அப்பா இப்படியான சிறு பிள்ளைகளுக்கு அப்பா விரோதமாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகள் கடத்தலை அப்பா என் தேவனே நீங்க கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீரே அப்பா, அதற்காக உம்மிடத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. பிள்ளைகளை அப்பா பெற்றோர்கள் இழந்து வாடுகின்ற அந்த சூழ்நிலையெல்லாம் அப்பா அதிகமாக இப்பொழுது எங்கள் தேசத்திலும் அப்பா அநேக நாடுகளிலும் இப்படியாய் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது தகப்பனே. அப்பா பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய இந்த சமூகத்தினர் அப்பா அந்த பிள்ளைகளை தவறான கண்ணோட்டத்தினாலும் அப்பா பொருள் ஆசையினாலும் இப்படியாய் கடத்தி கொண்டு போய் அப்பா அவர்களுடைய வாழ்க்கையை சீர சீரழிக்கிறதான இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் என் தேவன் தாமே மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய நல்ல பாதுகாப்பை கட்டளையிடுங்க அப்பா. அவர்களுடைய போக்கிலும் வரத்திலும் என் தேவன் தாமே அப்பா பாதுகாத்து உங்களுடைய ரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். பெண் பிள்ளைகளை அப்பா யாரும் தவறான ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்காதபடி அப்பா தன்னுடைய குழந்தை தன்னுடைய சகோதரி என்ற அந்த ஒரு எண்ணத்தை ஒவ்வொருவருடைய மனதிலும் நீங்க கொடுத்து நீங்க வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். அநேக சிறு பிள்ளைகள் என்று கூட பார்க்காதபடி அப்பா இப்படியான அணி அநியாயங்கள் அப்பா நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது தகப்பனே. இவற்றை எல்லாம் என் தேவன் தாமே பார்த்து இப்படிப்பட்ட இந்த கடத்தல் நிகழ்வுகள் எல்லாம் எந்த தேசத்திலுமே நடைபெறாதபடி என் தேவன் தாமே நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க சுவாமி. அவர் தமது சட்டை நிழலிலே அடைக்கலம் புகுவாய் என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோமே, அது போல அப்பா பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய செட்டையின் மறைவிலே வைத்து நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. இப்படியாய் பிள்ளைகளை இழந்து அப்பா காணாமல் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய பெற்றோரின் கண்ணீரையும் உம்முடைய துருத்தியில் எடுத்து அப்பா அதற்கு ஏற்ற நல்ல பலனை என் தேவனே அவர்களுடைய அந்த கண்ணீரை நீங்க சந்தோஷமாக மாற்றி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை அப்பா கடத்த வேண்டும் என்று நினைக்கிற அந்த பிசாசின் அப்பா அந்த எண்ணங்கள் யார் மனதிலும் எழாதபடி என் தகப்பனே சமூகத்தினால் அப்பா சமூகத்தினரால் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்பட என் தேவன் தாமே கிருபை பாராட்டும். இப்பொழுது என்னோடு இணைந்து இந்த ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் ஆண்டவர் தாமே கேட்டு அதற்கு ஏற்ற பலனை நீங்க சீக்கிரத்திலே கொடுக்கும்படியாக கூட உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை யாவையும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் இன்ப நாமத்தில் வைத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.